இந்திய மருத்துவத் துறையில் சென்னைக்கே முதலிடம். இந்திய மருத்துவத் துறையில் சென்னைக்கே முதலிடம். அனைத்து வித நோயாளிகளுக்கும் சென்னையே புகலிடம். இங்கு அனைத்து வித மருத்துவ முறைகளும் உண்டு. இங்கு அனைத்து வித மருத்துவ முறைகளும் உண்டு. அளப்பரியது இங்குள்ள மருத்துவர்களின் தொண்டு. மருத்துவத் துறையில் மும்பையையும் முந்திவிட்டது சென்னை. மருத்துவத் துறையில் மும்பையையும் முந்திவிட்டது சென்னை. அது முடிசூடா மன்னனாக்கி கொண்டது தன்னை. மருத்துவத் துறையில் மும்பையையும் முந்திவிட்டது சென்னை. அது முடிசூடா மன்னனாக்கி கொண்டது தன்னை. மருத்துவத் துறையில் சிகரந்தொட்டது சென்னை. மருத்துவத் துறையில் சிகரந்தொட்டது சென்னை. துயரத்தில் வாடுவோ துயர் துடைக்கிறாள் இந்த அன்னை. 200 பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார் இங்கு. 200 பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார் இங்கு. சென்னையின் வளர்ச்சிக்கு மிகப்பெரியது மருத்துவர்களின் பங்கு. மகத்தானாய் இங்குள்ளது மருத்துவர்களின் சேவை. மகத்தானது இங்குள்ள மருத்துவர்களின் சேவை. மருத்துவ துறைக்கு மனித நேயமுள்ள மருத்துவர்களே தேவை. ஐரோப்பியரும் இங்கு மருத்துவம் பார்க்க வருகிறார். ஐரோப்பியரும் இங்கு மருத்துவம் பார்க்க வருகிறார். அவர்கள் நாட்டுக்கு அந்நிய செலவாணியையும் தருகிறார். நம் சொல்லை சுத்தமாக்க இங்கு பல் மருத்துவரும் உண்டு. நம் சொல்லை சுத்தமாக்க இங்கு பல் மருத்துவமும் உண்டு. இங்கு பல்வகை மருத்துவரும் நோயாளிகளுக்கு பாங்குடனே செய்கிறார்கள் தொண்டு. நம் வாழ்நாளெல்லாம் துன்புறுத்தும் தோல் நோய் நம் உடலை ரணமாக்கும். இங்குள்ள மருத்துவர்களால் ரணநோயும் குணமாகும். இரத்த ஓட்டத்தை சீராக்கும் சித்த மருத்துவமும் இங்கு உண்டு. இரத்த ஓட்டத்தை சீராக்கும் சித்த மருத்துவமும் இங்கு உண்டு. உடல் இரத்தத்தை சுத்தமாக்குவதே அவர்களின் தொண்டு. அரசு மருத்துவமனைகள் ஏழைக்கு இலவசம். அரசு மருத்துவமனைகளில் ஏழைக்கு இலவசம். மூளை நோயும் குணமாவதே இதில் அதிசயம். நோயாளிகளுக்கு தனியார் மருத்துவ சேவை தரமாக இருக்கும். அது முதியோர் வாழ்நாள் நீடிக்க வரமாகவும் இருக்கும். நோயாளிக்கு தனியார் மருத்துவ சேவை தரமாக இருக்கும். அது முதியோர் வாழ்நாள் நீடிக்க வரமாகவும் இருக்கும். பால் மணம் மாறாத மழலை தொற்று நோய் தாக்கும். பால் மணம் மாறாத மழலையை தொற்று நோய் தாக்கும். அதை குழந்தை நல மருத்துவமனைதான் பெற்ற தாய் போல காக்கும்.
பால் மணம் மாறாத மழலையை தொற்று நோய் தாக்கும். அதை குழந்தைகள் நல மருத்துவமனைதான் பெற்ற தாய் போல காக்கும். குழந்தைகளின் இறப்பை தடுப்பதே இம்மருத்துவத் துறையின் சிறப்பு. குழந்தைகளின் இறப்பை தடுப்பதே இம்மருத்துவத் துறையின் சிறப்பு. ஆனாலும் இந்நவீன உலகில் குறைந்து கொண்டே வருகிறது குழந்தைகளின் பிறப்பு. குழந்தைகளின் இறப்பை தடுப்பதே இம்மருத்துவத் துறையின் சிறப்பு. ஆனாலும் இந்நவீன உலகில் குறைந்து கொண்டே வருகிறது குழந்தைகளின் பிறப்பு.